Hi friends, welcome to Mahema garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் பாருங்கள், இந்த செடிங்க எல்லாமே பூ சத்து எல்லாம் குறைஞ்சி போய் எல்லாம் பூவெல்லாம் சின்னதாக போயிடுச்சுங்க. கொஞ்சம் எல்லாம் செடிங்க எல்லாமே வாடிடுச்சு. எல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப எல்லாம் காஞ்சி போய் அதுங்க வந்து சத்துக்கள் இல்லாமல் எல்லாம் சத்துக்கள்லாம் குறைஞ்சி போச்சு. அதனால் இதுக்கு சத்து தேவைப்படுது. அதுக்காக நான் இப்போ ஒரு உரம் இதுக்கு தயாரிக்கிறேன். அதில் கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம் எல்லாமே அந்த சத்துக்களில் இருக்குங்க. பாஸ்பரஸ்ன்னு அயன் எல்லா சத்துக்களும் அதில் இருக்கும். அது எப்படி நம்ம தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது வெங்காய சருவு. இது வெங்காய சருவு எடுத்து வச்சுருக்கேன். இது முட்டைத்தொல்லி. நம்ம வந்து வீட்டில் வந்து ஆஃப் ஆயிலு, முட்டை வந்து ஆம்லேட்டு இதெல்லாம் போடுவோம். அதுதான் இதை எடுத்து வச்சுருக்கோம். வேவிச்ச முட்டை தொல்லி எடுக்கக்கூடாதுங்க, பச்சை முட்டை தொல்லி தான் எடுக்கணும். இது வந்து சத்து மாவுங்க. குழந்தைங்களுக்கு நம்ம அரைப்போம்ல சத்து மாவு, அந்த சத்து மாவுங்க. எல்லா வகையான அரிசி தானிய வகை அத்தனையுமே போட்டு இதை அரைச்சி வச்சுருக்குங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக அரைச்சது. இது எங்களுக்கு மீதி ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப நாள் ஆனதுனால மக்குவாடு அடிக்குதுன்னு நான் இதை செடி கீழே போட வேண்டாம், செடிங்களுக்கு போட்டுக்கலாம், இதில் எத்தனை சத்துக்கள் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கி வச்சுருக்கேன். இதோடையே இதெல்லாம் கலந்து நம்ம அரைச்சி நாம் இதை செடிகளுக்கு கொடுக்கலாம். வாங்க, அது எப்படி கொடுக்கறதுன்னு நான் காட்டுறேன். பாருங்கள், நான் ஏற்கனவே இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் நான் வெங்காயத்தொல்லி, முட்டைத்தொல்லி, மாவெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டேங்க. பாருங்கள், இதை நம்ம அரைச்சதை நாம் வந்து செடிங்களுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்கலாம். நல்லா பூ பூத்துட்ருக்கிற டைமில் இருக்கிற எல்லா செடிங்களுக்குமே நாம் இதை கொடுத்து பார்க்கலாங்க. நல்லா பூக்கள் உதிராமலும் நல்லா சத்துக்கள் கிடச்சி காய்களும் நிறையா காய்க்கும். அதுக்காக தான் இதை கொடுக்குறோம். பாருங்கள், முட்டைத்தொல்லி, வெங்காயத்தொல்லி, அந்த மாவு சும்மா அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தாங்க போட்டோம், அதிகம் போடக்கூடாது. ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். பாருங்கள், தக்காளி செடியில் நிறையா பூ வச்சுருக்குங்க. ஆனால் இது வந்து இத்தனையும் காயாக மாறணும். இதுக்கு வந்து சத்துக்கள் நிறையா தேவைப்படும். அதுக்காக இப்போ நான் இதில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் நான் வந்து கொடுக்க போகிறேன். இதை ஃபஸ்ட்டு வந்து கிளறிக்கலாங்க. மண்ணை கிளறி விட்டு கொடுக்கலாம். மண்ணை நல்லா கிளறி விட்டு இதில் எல்லாம் துளசியாக முளைச்சிருச்சுங்க. இது நான் வச்சதே இல்லை, தானாக வந்தது. விதை விழுந்து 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 எல்லாம் சுற்றிலும் துளசி. நான் அதை பிடுங்கிறதுக்கு வந்து மனசு இல்லாமல் துளசி செடின்ட்டு அதை நான் விட்டுட்டேன். கருந்துளசி பாருங்கள், கருந்துளசி தான் எல்லாமே.
ஸ்பூனில் எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றிலுமே போட்டுக்கலாம். ஸ்பூனும் போட்டு இது கிளச்சதும் பாருங்கள், அந்த ஸ்மெல்லு பாருங்கள், அந்த துளசியினுடைய ஸ்மெல்லு சூப்பராக வருதுங்க. இது மினி தக்காளி குட்டி குட்டியாக வரும் அந்த தக்காளி. ஆனால் பூ ஃபுல்லாக பிடிச்சிருக்குதுங்க, நிறைய பூ வருது. ஆனால் தக்காளி எப்படி வரும்னு தான் தெரியல. அதுக்காக தான் இப்போ இந்த இந்த ரெண்டு ஸ்பூன் உரம் கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம் பாருங்கள். இந்த தொட்டியிலையும் மண்ணை நான் வந்து ஒரு பக்கமாக கிளறி விட்டுட்டேன். ஏன்னா சுற்றிலும் கிளற முடியல. ஒரு கைப்பிடி அளவு கொடுக்குறேன். இந்த முள் வேற குத்துதுங்க. இந்த ரோஜா செடி வேறு இதில் இருக்கா, முள் குத்துது. பாருங்க, இது கொடுத்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி விட்டுறணும். உரம் கொடுத்து தண்ணி கொஞ்சம் விடணும். அப்புறமே விட்டுக்கலாம். எல்லா செடிகளும் கொடுத்துட்டு இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இது கட் பண்ணி விட்டோம் பாருங்க. இதுக்கும் கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாம். இது கொஞ்சம் நல்லா செடி வளர்ந்து பூ பூ மண்ணை நல்லா கிளறி விட்டு கொடுங்க. நல்லாவே இதில் பொத பொதன்னு இது கட் பண்ணி விட்டேன். மறுபடியும் கிளை வருது. இது நல்லா காய்க்கும். எனக்கு பச்சை மிளகாய் இங்கே இருக்குது, அதுக்கும் கொஞ்சம் கொடுத்துடலாம். இந்த மண்ணுக்கு மண் இல்லை, கொஞ்சம் மண் அள்ளி இதிலே மண் அள்ளி போட்டுடலாம். இது ஒரு சின்ன டப்பாவில் இருக்கிறதுனால அதுக்கு சத்தே பத்தலைங்க. இது நல்லா வரும். இதுக்கும் கொஞ்சம் கொடுத்தாச்சு. இது நல்லா காய் காய்க்கும். ரோஜா செடி இருக்குது, இதுக்கும் கொஞ்சம் கொடுத்துடலாம். ஏன்னா முட்டைத்துள்ளி வெங்காயத்துள்ளி எல்லாம் ரோஜா செடிக்கு தான் மெயினாக கொடுப்பாங்க. எங்களுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உரம் கொடுத்துட்டாங்க. நான் எப்படி இந்த உரத்தை கொடுக்குறேன்னு நான் காட்டியிருக்கேன். இது எப்படி நல்லா வருதுங்கிறதையும் உங்களுக்கு நான் வந்து இதெல்லாம் வந்த வாட்டி காய்களோ இந்த கிளையோ இதெல்லாம் வந்த வாட்டி நான் காட்டுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.